எடப்பாடி பழனிசாமி கடையை விரித்து வைத்து கூட்டணிக்கு அழைப்பு விடுத்தும் யாரும் செல்லவில்லை என அமைச்சர் துரைமுருகன் கிண்டல் அடித்துள்ளார். வேலூர் மாவட்டம் காட்பாடியில் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட அமைச்சர் துரைமுருகன் செய்தியாளர்களை சந்தித்து பேசினார். அப்போது எடப்பாடி பழனிசாமி கடையை விரித்து வைத்து கூட்டணிக்கு அழைப்பு விடுத்தும் யாரும் செல்லவில்லை என கிண்டல் அடித்தார்.
சார், உச்ச நீதிமன்றத்தில் வந்து சட்ட போராட்டம் நடத்தி காவிரி நீர் பெற பாடுபட்டது அதிமுக அரசு. இப்போ வந்து கோதாவரி காவேரி இணைப்பு திட்டத்தை நிறைவேற்ற முயற்சி செஞ்சோம். ஆனா திமுக அரசு வந்து ஆட்சி பொறுப்பேற்று அந்த திட்டத்தை கிடப்பில போட்டிருக்குன்னு சொல்லியிருக்காரு சார் எடப்பாடி.
எதை?
காவேரி கோதாவரி இணைப்பு திட்டம்.
அவருக்கு அது என்ன நிலையில் இருக்குதா தெரியுமா? காவேரி சூப்பர் ஜட்ஜ்மெண்ட் வந்தாச்சு. அதுக்கப்புறம் என்ன நிலைமைக்குன்னு அவர் சொல்ல சொல்லுங்க. அவர்
சார், அதே போல அன்வர் ராஜா இப்ப திமுக வந்திருக்காரு சார். அதை தொடர்ந்து மற்ற திமுக அதிமுக தலைவர்கள் நம்மளுக்கு வர வாய்ப்பு இருக்குமா சார்?
எனக்கு தெரியாது, எனக்கு தெரியாது.
ஏன்னா அன்வர் ராஜா வந்ததுக்கான காரணத்தை சொல்லியிருந்தாரு, பலர் அப்தித்தில் இருக்காங்கன்னு சொல்லிட்டு.
அது அவர் சொல்லலாம், நான் சொல்லலாமா?
ஒரு பக்கம் அதிமுக இருந்து அன்வர் ராஜா வெளியேறி திமுக இணையறாரு, மறுபக்கம் எடப்பாடி வந்து போற இடத்துல எல்லாம் வந்து சீமான் விஜய் எங்க கூட்டணிக்கு வரணும்னு பேசிட்டு இருக்காரு.
ஆ,
இது
அது ஒரு கடை விரிச்சு ஒன்று 4 பேர் வரணும், கிளைண்ட்டு 4 பேர் வரணும் வரலாம். கடை விரிச்சு வச்சுட்டு என்ன பண்ணுறது? யார் வரலன்னா வாங்க வாங்க சார், என்ன சார், சார் சார் வாங்க சார், என்ன சார் சொல்லுவான்.
தமிழக முதல்வரோட உடல்நிலை இப்ப எப்படி சார்?
நல்லா
சார், காட்பாடி தொகுதிக்கு உட்பட்ட ஒரு சில இடங்கள்ல இந்த நத்தம் புறம்போக்கு இடங்களை வசிக்கிறவங்களுக்கு பட்டா இன்னும் கொடுக்கலன்னு ஒரு கோரிக்கை வச்சிருக்காங்க சார்.
இது 8000 பேர் வருவோம் இப்போ. அது நான் பார்த்து பார்த்து கொடுத்துடலாம்.